கோழி பார்த்தீங்கன்னா இந்த கோழி தான் நம்ம புத்துக்கு அறுக்க போறோம். எப்படி இருக்குதுன்னு பாருங்க, நல்லா பெரிய கோழியா வாங்கியாச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பாத்தீங்கன்னா புத்துக்கு பொங்கல் வச்சு கோழி அறுத்துருந்தாங்க. இப்போ அந்த கோழியெல்லாம் வச்சு சமைக்கலாங்க. வாங்க, கறியெல்லாம் பாத்தீங்கன்னா கடையில குத்து கிளீன் பண்ணி வாங்கிட்டு வந்தாச்சுங்க. இப்போ எப்படி சமைக்கலான்றத பாத்துடலாங்க. ரெண்டு கடாய் வச்சிருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா நாட்டுக்கோழி மாதிரியே உள்ள பெரிய கோழி, அந்த கோழி வந்து இந்த கோழி இதுல குழம்பு செய்ய போறோம். நார்மல் கோழி கறியை வந்து இதுல செய்ய போறோங்க. ரெண்டுமே அட் டைம்ல எப்படி சமைச்சு முடிக்கிறேன்னு சொல்லிட்டு பாருங்க. அதுவும் டேஸ்டா. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா நாட்டுக்கோழி சமைக்கிறோம்ல, அதுக்கு பாத்தீங்கன்னா எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து இது கம்மியாவே சேர்த்துக்கோங்க, ஏன்னா இதுல இருந்தே நிறைய கொழுப்பு வரும். இது பாத்தீங்கன்னா நம்ம நார்மல் கோழிக்கறி செய்யறோம்ல, அதுக்கு பாத்தீங்கன்னா எண்ணெய் வந்து கொஞ்சம் நல்லா சூடாகட்டுங்க. அதுக்கப்புறமா நம்ம கடுகு சேர்த்துக்க போறோம். கடுகு பாத்தீங்கன்னா அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டுக்கோழி சமைக்கிறோம்ல, அதுக்கு அரை டேபிள் ஸ்பூன் கொஞ்சமா இதுக்கு கொஞ்சமா சேர்த்துக்கலாம். கடுகு ஆப்ஷனல் தான், தேவை இருந்தா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா சேர்க்க தேவையில்ல. எண்ணெய் காஞ்சி பின்னாடி கடுகு போடுங்க. நான் எண்ணெய் காயத்துக்கு முன்னாடி போட்டேன். சரி, காயட்டும் கொஞ்ச நேரம். கடுகு பாத்தீங்கன்னா நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயம் வந்து இதுல ஒரு வெங்காயம் சேர்த்துக்கலாம், இதுல ஒரு வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. நான் ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சிருந்தேன். நல்லா வந்து வெங்காயம் நல்லா வதங்கிட்டுங்க. வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்க போறோம். வெங்காயம் பாத்தீங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறாங்க. பண்ணிக்கலாம். அப்படியே இந்த பக்கம் பாத்தீங்கன்னா கறி குழம்பு நார்மல் கோழி கறி குழம்பு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பாத்தீங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. இப்ப தக்காளி சேர்த்துக்கலாம். இதுல பாத்தீங்கன்னா ரெண்டு தக்காளி, இதுலயும் பாத்தீங்கன்னா ஒரு 1.5 தக்காளி சேர்த்துக்கிறாங்க. தக்காளி சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். தக்காளி எப்பவும் மாதிரி நல்லா சாஃப்டா வதங்கி வரட்டும். அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா நம்ம கறி சேர்த்துக்க போறோம். இது பாத்தீங்கன்னா சின்ன கோழிக்கறி, இது வந்து பெரிய கோழிக்கறிங்க. ரெண்டையும் பாத்தீங்கன்னா கட் பண்ணி வாங்கி வந்தாச்சுங்க. உப்பு மஞ்சள் பொடியெல்லாம் போட்டு அலசி வச்சிருக்கேன். இதுல பாத்தீங்கன்னா பெரிய கோழியை வந்து சேர்த்து இதுல பாத்தீங்கன்னா பெரிய கோழி சேர்த்துட்டாங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ சின்ன கோழி கறி இருக்குதுல்ல, அதையும் பாத்தீங்கன்னா இதுல சேர்த்துடலாம். தண்ணியெல்லாம் இல்லாம வடிச்சு சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா வந்து ஒரு குழம்பே ஒரு வாசனையா இருக்கும். உப்பு சேர்த்துக்கலாங்க. இதுக்கு பாத்தீங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். இதுலயும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கறி பாத்தீங்கன்னா நல்லா வந்து வதங்கணுங்க. இதுக்கு இந்த கறி பாத்தீங்கன்னா கொஞ்சம் வேகத்துக்கு வந்து லேட் ஆகும். நல்லா வதங்கிச்சு அப்படின்னா சூப்பரா இருக்கும். மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்ப அடுத்ததா வந்து மூடி வச்சிடுறேங்க. இதையும் பாத்தீங்கன்னா ஒரு வாட்டி வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கறி பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு எண்ணெயிலே வதங்குதோ அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப அருமையா இருக்கும். சூப்பரா வந்து மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா மூடி வச்சிடலாங்க. ரெண்டும் பாத்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கு அப்புறமா ரொம்பவே அருமையா டேஸ்டா குழம்பு செஞ்சு சாப்பிடலாங்க. வதங்கட்டும், வெயிட் பண்ணலாம். வந்து தண்ணியெல்லாம் வந்து எவ்வளவு சூப்பரா கொதிச்சிருக்கு பாருங்க. நம்ம தண்ணியே சேர்க்கல. இந்த பெரிய கோழியில எவ்வளவு தண்ணி வந்துக்குதுன்னு பாருங்க. இந்த தண்ணியிலே பாத்தீங்கன்னா கறி வந்து சூப்பரா வந்து வதங்கிடும். இதை ஓப்பன் பண்ணி பாருங்க.
எவ்வளோ நஷ்டம் ஆகுது.
இதுலயும் பாருங்க எவ்வளவு தண்ணி வந்துருக்குதுன்னு சொல்லிட்டு. தண்ணியே நம்ம சேர்க்கல, ஆனாலும் பாத்தீங்கன்னா தண்ணி வந்து சூப்பரா வந்து வதங்கிடும். இன்னும் கொஞ்ச நேரம் நல்லா வதங்கிட்டுங்க. அதுக்கப்புறமா நம்ம மிளகாய் தூள் போட்டுக்கலாம்.
இந்த கரண்ட்
மூடி வச்சிடலாம். கொஞ்சம் கொத்தமல்லி கறிவேப்பிலை, புதினா கொஞ்சம் போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும்.
காசே ஆகாது சாப்பாடு. காசே ஆகாது.
ரெண்டும் பாத்தீங்கன்னா சூப்பரா வந்து மிக்ஸ் பண்ணிட்டேன். இதுக்கு பாத்தீங்கன்னா நம்ம மசாலா போட்டுக்கலாம். கறி பாத்தீங்கன்னா
போடு போடு போதும் நோன் கொடு.
2 ஸ்பூன் மிளகாய்,
ஆ காய்ச்சி
3 டேபிள் ஸ்பூன் வந்து பாத்தீங்கன்னா மிளகாய் தூள் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு பேக்கெட் பாத்தீங்கன்னா குழம்பு மசாலா சிக்கன் மசாலா போட்டுருக்காங்க. இதுக்கும் பாத்தீங்கன்னா ஒரு பேக்கெட் அளவுக்கு சிக்கன் மசாலா போட்டுக்கிறாங்க. 10 ரூபாய் பேக்கெட் மசாலா வருதுல்ல அது.
ஆ
4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார மிளகாய் தூள் போட்டுக்கிறாங்க. போட்டுட்டு இதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஆ
குட்டிஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா வர டைம் ஆயிடுச்சு. ஒர்க்லயே சமைச்சிட்டா வந்ததும் சாப்பிடுவாங்க நல்லா சுட சுட. இப்போ மூடி வச்சிடலாங்க. நல்லா வந்து வதங்கட்டும். இதையும் மூடி வச்சிடலாம். இன்னும் கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுக்கிற மசாலா சேர்த்துக்கலாங்க. இந்த மசாலான்னு பாத்தீங்கன்னா ஒரு தேங்காய், 4 தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா இதெல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சிருக்காங்க. இந்த மசாலாவை இந்த குழம்புக்கும் இந்த குழம்புக்கும் பாதி பாதி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொதிக்கலாம். கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும். இந்த குழம்புக்கு பாத்தீங்கன்னா மசாலா போட்டுக்கலாங்க. மசாலா ரொம்ப போட போறது இல்லைங்க, கொஞ்சமா போட்டா போதும். இந்த அளவு 2 கரண்டி அளவுக்கு மசாலா போட்டுக்கிறேங்க. மசாலா போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி இது இன்னும் கொஞ்ச நேரம் வந்து கொதிச்சிச்சு அப்படின்னா சூப்பரான சிக்கன் குழம்பு வந்து ரெடி ஆயிடும். பாக்கிறதுக்கே எப்படி இருக்குது பாருங்க, ஜம்முன்னு சூப்பரா இருக்குது. ஒரு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு மசாலா போட்டுக்கலாம்.
ம்.
கொஞ்சமா தண்ணி சேர்த்துக்கலாங்க. இந்த தண்ணியே போதும். போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம இன்னைக்கு குழம்பு மாதிரி செய்ய போறதில்ல, நல்லா கிரேவி மாதிரி செஞ்சு சாப்பிட போறோம். குழம்பு மாதிரி வேணும்னா இந்த ஸ்டேஜ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணியை பாத்தீங்கன்னா எங்களுக்கு போதும். காத்து பயங்கர காத்து அடிக்கும். சாப்பாடு
அது
அவ்வளவுதான், மூடி வச்சிடலாம். குழம்பு நல்லா கொதிக்கும்.
குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்கணுங்க. இந்த பெரிய கோழி வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். நல்லா பொறுமையாக வந்து வேக வச்சுக்கலாங்க. சின்ன கோழி பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ரெடிங்க. லாஸ்ட்டாக கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு இறக்கிட வேண்டியதுதாங்க. குட்டீஸ் பார்த்திங்கன்னா வந்துட்டாங்க. அவங்களுக்கு வந்து சாப்பாடு வந்து போட்டு கொடுத்துட்டாங்க. பின்னாடி உட்காந்து சாப்பிட்டுட்டே இருக்காங்க பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா இந்த கோழிக்கறியும் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதான். கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு இறக்கி சாப்பிட வேண்டியது தான். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் இதே போல் சமைங்க. அடுத்தது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.